Today we are going to see about P M S. P M S அப்படின்னா ப்ரீமென்ஸ்ட்ரல் சிண்ட்ரோம். பீரியட்ஸுக்கு முன்னாடி வரக்கூடிய சிம்டம்ஸ். சில பேருக்கு ஒரு ஓவுலேஷன் டைம்லேயே ஸ்டார்ட் ஆயிரும். ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுள் ஃபேஸ்க்கு போயிடுவாங்க. அதாவது பீரியட் வரப்போகிற மாதிரி உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த உணர்வுனால எந்த வேலையுமே செய்ய முடியாது. ப்ரீமென்ஸ்ட்ரல் சிண்ட்ரோம் யாருக்கெல்லாம் மே அதிகமாக வரும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு புதுசாக கல்யாணம் ஆகி போகிற பொண்ணு, ஆர் அதர்வைஸ் ஒரு வேலைக்கு போகிற பொண்ணு, இன் ஒரு ஒரு ஆல்ரெடி ஒரு ஒர்க்கில் இருந்திருப்பாங்க. பட் ஆனால் அதை விட்டுட்டு வேறு ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகி போயிருந்திருப்பாங்க. ஸோ இடம் மாற்றம் இடம் மாற்றம்ன்றது ஒரு பெரிய விஷயம் ஆக்சுவலி. சில பேருக்கு அது தெரியுமா தெரியாதா கூட தெரியாது. ஏன்னா இங்கே நம்ம ஒரு விஷயம் பழகி வச்சுருப்போம். நம்ம சாப்பிட்றதுலேருந்து தூங்குறதுலேருந்து நம் எல்லாமே பழகி வச்சுருப்போம். நம்மளோட நம்ம சுற்றி இருக்கவங்க முதற்கொண்டு எல்லாமே பழகின ஒரு விஷயமா இருக்கும். நம்ம வேறு ஒரு இடத்துக்கு போகும்போது அது எல்லாமே சேஞ்ச் ஆகும். நம்மளோட சூழல் சேஞ்ச் ஆகும்போது தூக்கம் பிரச்சனை வரும், ஃபுட்டில் சேஞ்சஸ் நடக்கும். இதனால் என்ன ஆகும்னா ஹார்மோனல் சேஞ்சஸும் நடக்கும். ஹார்மோனல் சேஞ்சஸ் நடக்கிறதுனால எல்லாமே கொலாப்ஸ் ஆகும். அண்ட் எக்ஸாம்பிள் பிஎம்எஸ் வந்தவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப கால் வலி, ஜாயிண்ட் பெயின்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும். கா நீ ஜாயிண்ட் வலிக்கும். மார்னிங் சிக்னஸ் சில பேருக்கு இருக்கும். காலையில் தூங்கி எழுந்தால் காலில் தரையில் வைக்க முடியாது, அந்த மாதிரி பெயினாக இருக்கும். அண்ட் ப்ளோட்டிங் கண்டிப்பாக இருக்கும். ப்ளோட்டிங் எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். இதுவே வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆக்கும். இந்த பெயின் பெயின்ஃபுல்லான கொஞ்சம் ஸ்டொமக் பெயினும் இருக்கும். ஸோ இந்த பெயினே வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, நம்மளை ஒன்றுமே பண்ண விடாது. இரிட்டேஷன்ஸ் நிறைய இருக்கும், மூட் ஸ்விங். பிஎம்எஸ்லேருந்து நம்மளை ப்ரிவென்ட் பண்ணணும்னா செரோட்டோனின் லெவலில் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும். Actually it plays a major role in human body. Serotonin அதுதான் ஒரு மனுஷன் சந்தோஷமாக இருக்கிறதுக்கும் அவன் நார்மலாக இருக்கிறதுக்கே என்ன தேவைன்னா செரட்டோனின்ற ஒரு ஹார்மோன் தான். அது வந்து எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரெயினில், இன்டெஸ்டைனில், பிளட் பிளேட்லெட்ஸில் இருக்கும். நியூரோ டிரான்ஸ்மிட்டார் அதுதான் முடிவு பண்ணும் நம்ம எப்போ தூங்குறது, எப்படி இருக்கணுங்கிறது. அதாவது நம்மளோட மூட் ஸ்விங்ஸ், ஹாப்பினஸை ரெகுலேட் பண்ணுறதே வந்து செரட்டோனின் தான். ஸோ நீங்கள் ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கணும், எந்த வலியும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா செரட்டோனின் லெவலை அதாவது மெயின்டைன் பண்ணணும். செரட்டோனின் லெவலை நீங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னா, exercise. Exercise plays a major role in serotonin. Exercise பண்ணலாம். உங்களோட டிப்ரெஷன்ஸை குறைக்கிறதுக்கு மெடிடேஷன் பண்ணலாம்.
அண்ட் ஹெல்தி ஃபுட். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா விட்டமின் டி, சன்லைட். சூரிய வெளிச்சம் மேலே பட்டாலே பாதி பிரச்சனை இருக்காது. ஒரு மனுஷனுக்கு என்ன தேவை? ஆக்சிஜன் வேணும், சூ அதாவது சன்லைட் வேணும், இன்னொன்று வாட்டர். இந்த மூணு இருந்தாலே ஒரு மனுஷன் உயிர் வாழ்ந்துடலாம், நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்துடலாம். ஆனால் இது நிறைய பேருக்கு தெரியாது. இங்கே யாருமே பியூரான ஆக்சிஜனுக்கும் கிடைக்கிறதில்ல, நல்ல தண்ணியும் கிடைக்கிறதில்ல, சூரிய வெளிச்சத்தில் போய் நிற்கிறதும் இல்லை. யார் போய் நிற்பா? ஸோ நம்ம நம்ம ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா சன்லைட், சன்லைட்டில் போய் நில்லுங்க கொஞ்சம். அட்லீஸ்ட் அது மேலே படுற அளவுக்கு கொஞ்சமாவது அது நம்மளை தொட்டுட்டு போகிற அளவுக்கு அது இருங்க. அண்ட் நிறைய தண்ணி குடிங்க. எக்ஸசைஸ் மேஜர் பார்ட்டே எக்ஸசைஸ் தான். எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா உங்களோட செரட்டோனின் லெவல் செரட்டோனின் லெவல் வந்து மெயின்டைன் ஆகும். ஆக்சுவலி செரட்டோனின் லெவலை வந்து ஹையாகவும் இருக்கக்கூடாது, லோவாகவும் இருக்கக்கூடாது, நார்மலில் தான் இருக்கணும். ஃபிசிக்கல் சிம்டம்ஸ் வந்து ப்ளோட்டிங் இருக்கும், வெயிட் கெயினு, பிரஸ்ட் டெண்டர்னஸ், தொட்டாலே வலிக்கும். சில பேருக்கு வந்து டச் பண்ணால் வலிக்கும், பெயின்ஃபுல்லாக இருக்கும். தலைவலி பயங்கரமாக இருக்கும், ரொம்ப டயர்டாக இருப்பாங்க, ஜாயிண்ட் பெயின்ஸ் எல்லாம் ஜாஸ்தி இருக்கும், ரொம்ப மூட் ஸ்விங் ஜாஸ்தி இருக்கும். எமோஷ்னலாக எமோஷ்னல் அண்ட் பிஹேவியரல் சிம்டம்ஸ் எப்படி இருக்கும்னா மூட் ஸ்விங்ஸ் நிறைய இருக்கும், இரிட்டபிலிட்டி, ரொம்ப கோவமாக இருப்பாங்க, ஆங்ஸைட்டி, டிப்ரெஷனு, தூக்கம் சுத்தமாக இருக்காது, கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது ஒரு விஷயத்தில். இதெல்லாம் சரி பண்ணணுன்னா that means intake of sugar, நீங்கள் சாப்பிட்ற sugar sugar level, salt, coffee குடிக்கிறத ஸ்டாப் பண்ணுங்கள். காஃபி குடிச்சிங்கன்னா இந்த கண்டிஷனை ரொம்ப அக்ரவேட் பண்ணும். Exercise release more tryptophan, amino acid. Tryptophan தான் செரட்டோனினே க்ரியேட் பண்ணும். அப்போ நம்ம யாரை பிடிக்கணும்? ட்ரிப்டோபேனை தானே பிடிக்கணும். ட்ரிப்டோபேனை யார் யா எங்கேருந்து வருது? எக்ஸசைஸ் பண்ணினா தானாலேயே நம்மளை பாடியில் ட்ரிப்டோபேன் ரிலீஸ் ஆகும். மெலட்டோனின், மெலட்டோனின் வந்து அதுவுமே ட்ரிப்டோபேனால தான் ரிலீஸ் ஆகுது. அப்போ நமக்கு தூக்கம் நல்லா வேணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளால் ட்ரிப்டோபேனை பிடிச்சிக்கிங்க. ஸோ நமக்கு தேவை ஹாப்பினஸ், நல்ல தூக்கம், கால்சியம், மெக்னீஷியம் இதெல்லாம் இன்டேக் எடுக்கணும். ஆனால் ப்ரீமென்ஸ்ட்ரல் சின்ட்ரோமில் என்ன மெயினாக இருக்குது? பயங்கரமாக மூட் ஸ்விங் இருக்குமா? மூட் ஸ்விங், டிப்ரெஷன், அப்புறம் வந்து உடம்புலாம் பயங்கரமாக பெயின் இருக்கும், ஸ்டொமக் பெயின் இருக்கும். And what bloating. So serotonin plays a major role. அவன் நினச்சா தான் நாம் வாழவே முடியும், தூங்க முடியும், நிம்மதியாக வாழ முடியும். ஸோ அதனால் ட்ரிப்டோபேன் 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 நினச்சா தான் செரட்டோனினை கிரியேட் பண்ண க்ரியேட்டே பண்ண முடியும். செரட்டோனினை நம்ம மெயின்டைன் பண்ணணும்னா ட்ரிப்டோபேனை பிடிக்கணும். ட்ரிப்டோபேனை பிடிக்கணும்னா நம்ம எக்ஸசைஸ் பண்ணணும். Exercise, strength training, strength training கொடுங்க, ஜாலியாக இருங்க. ப்ரீ மென்ஸ்ட்ரல்லேருந்து தப்பிக்கணுமா? Strength training. அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த எக்ஸசைஸ் எப்போ பண்ணணும்? பீரியட்ஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் தான் வந்து ப்ளோட்டிங்காக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், பெயின் இருக்கும், தலைவலி இருக்கும், அண்ட் டயர்ட் ஆவீங்க, அதுக்கப்புறம் ஜாயிண்ட் பெயின் இருக்கும், எல்லாமே இருக்கும். பீரியட்ஸ் பீரியட்ஸ் ஆனதுக்கப்புறம் எப்படி எல்லாமே மறைஞ்சு போயிடும். எங்கடா இத்தனை நாள் நம்ம இப்படி இருந்தோமே, அப்புறம் இதெல்லாம் எங்கே போச்சு அப்படின்னு காணாமல் போன மாதிரி எப்படி எல்லாமே காணாமல் மறைஞ்சு போயிடும். மாயை மாதிரி ஆயிரும். எங்கடா போச்சு எங்கடா போச்சுன்னு தேடுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் ஒரு டென் டேஸ் நம்ம கொஞ்சம் அப்படியே ஒரு கேப் இருக்கும், அப்பாடா அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிலா ரிலாக்ஸேஷன் இருக்கும். ரிலாக்ஸேஷன்னா அந்த இடத்துல வந்து பெயின் எல்லாம் இருக்காது, நார்மலாக தான் இருப்போம். ஓவுலேஷன் ஸ்டார்ட் ஆனவுடனே சும்மா வரும் பாருங்கள் அந்த பிஎம்எஸ் சிம்டம்ஸு தாங்க முடியாது. வயிறெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடும், ப்ளோட்டிங், சும்மா அப்படியே கால் கையெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடும். காலெல்லாம் தரையில் எங்கே காலையில் தூங்கி எழுந்தோடனே காலை தரையிலலாம் வைக்க முடியாது, அந்த மாதிரி வலி பயங்கரமாக இருக்கும். அதனால் மூட் ஸ்விங்ஸ் எல்லாம் குறைக்கணும், கொஞ்சம் அந்த வலியெல்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சா எக்ஸசைஸ் பண்ணுங்கள். நம்ம ஆள் செரட்டோனினை பிடிச்சிங்கன்னா, செரட்டோனினை பிடிக்கணுன்னா நம்ம ட்ரிப்டோபேனை பிடிக்கணும். ட்ரிப்டோபேனை பிடிச்சா மட்டும்தான் நம்ம செரட்டோனின் லெவல் மெயின்டைன் பண்ண முடியும். ஓகே, ட்ரிப்டோபேனை எப்படி பிடிக்கணும்னா நம்ம ஒர்க் அவுட் பண்ணி தான் பிடிக்க முடியும். Tryptophan work out, that means exercise. Exercise பண்ணிங்கன்னா நம்மளோட உடம்புல தானாக ட்ரிப்டோபேன் ரிலீஸ் ஆகும். பிஎம்எஸ்ஸா இல்லை ஏர்லி ப்ரெக்னென்சி சிம்டம்ஸான்னு பார்த்துக்கங்க. ஏன்னா ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ அதனால் இன்னும் ஸ்ட்ரெஸ் அதிகமாகும். பட் ஆனால் இந்த கண்டிஷன்ஸ் இப்படியே கண்டினியூ ஆகுது, ஒரு சிக்ஸ் மந்த் அந்த கண்டிஷன்ஸ் அப்படியே இருக்குது, எனக்கு ரொம்ப ப்ளோட்டிங்காக இருக்குது, அதாவது பெயின்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சில பேர் அதை தவறாகவும் புரிஞ்சுக்கிறாங்க. அது வந்து என்ன நினச்சிக்கிறாங்க, ஏர்லி ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ்ன்னு நினச்சிக்கிறாங்க. அதாவது நியூலி மேரிட் வந்து சில பேர் அதில் தான் கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. ஸோ அதனால் சிக்ஸ் மந்த்துக்கு மேலேயும் இதே சிம்டம்ஸ்லாம் இருக்குது, இதே மாதிரி தான் இருக்குது, ஒவ்வொரு மந்த்தும் பீரியட்ஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இப்படி தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, இதே சேம் கண்டிஷனில் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆப்ஷன் நீங்கள் எக்ஸசைஸ். ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னென்னா கொஞ்சம் மெடி மெடிடேஷன், கொஞ்சம் ப்ரீதிங் எக்ஸசைஸ்லாம் கொஞ்சம் பண்ணி முதல்ல நீங்கள் ஸ்டேபிள் ஆகி அதுக்கப்புறம் கொஞ்சம் எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பேபிக்கு பிளான் பண்ணுங்கள். நீங்கள் கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஸ்டேபிள் ஆயிருங்க, உங்களோட கண்டிஷனை ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிடுங்க. தென் அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக பேபி ஃபார்ம் ஆகிரும். So clear with that P M S or early pregnancy symptoms, make sure that. Okay, bye bye, see you.